அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னு போல் சொல்லாங்க. இந்த நாளில் நம்ம பணவரவுக்காக ஒரு சில அடிகள் முன்னெடுத்து வைக்கும்போது, அதாவது ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பதினொன்றாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைங்க. புரட்டாசியில் வர ஒவ்வொரு சனியுமே விசேஷமானது அப்படின்னாலும் இது பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. அதாவது புரட்டாசி நான்காம் சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து கடைசி சனிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் நமக்கு புரட்டாசி சனிக்கிழமை வரணும்னா நம்ம ஒரு வருஷம் வந்து காத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குதுங்க. இந்த நாளில் கஷ்டங்கள் தீர, கடன் தீர, நோய்கள் நீங்க வாராகி அம்மன் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். வீட்டில் வாராகி அம்மன் படம் வச்சுருந்தீங்கும் போது அதை தூய்மைப்படுத்திட்டு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு அவங்களுக்குன்ட்டு தனியாக ஒரு தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதுவும் அந்த தீபம் ஐந்து முகமாக இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா ஐந்து தனித்தனி அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுவது விசேஷங்க. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால தேங்காய் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் தேய்பிறை பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் எப்படி ஏற்றுவது என்பது குறித்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. அது யார் செஞ்சாலும் சரி, ஒரு அஞ்சு பஞ்சமிக்குள்ளாரியே அவங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் வந்து நிறைவேறுதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு ரிசல்ட் கொடுக்கும். பார்த்து அதன்படி கூட நீங்கள் வந்து செய்யலாம். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க இன்றைக்கி பெருமாளை நினச்சே வழிபாடு செய்கிறது சிறப்பு. கூடவே மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது நம்மளுடைய பண கஷ்டத்தை வந்து போக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒரே ஒரு பணவசிய பொருளை தண்ணீரில் சேர்த்து தலைக்கோ உடம்புக்கோ குளிச்சுக்கோங்க. இந்த நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் அந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். இல்லை அப்படி குளிக்க முடியலங்கும் போது முகம் கை காலையாவது கழுவிக்கோங்கன்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே பதிவிலேயே இன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை யார் செஞ்சாலும் சரிங்க, ஆயிரம் சதவீதம் அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அத்தனை விதமான பலன்களும் உள்ளடக்கியது தான் அந்த தீபம். நான் இந்த வீடியோனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அவசியமாக வாய்ப்பு கிடைக்கிறவங்களாம் வந்து பண்ணுங்க. சும்மா கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து அப்படி காற்றுல கரைஞ்சு போகும். அதனால் அவசியம் வந்து பண்ணிவிடுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பணவசிய நேரம் குறித்து தாங்க. இந்த பணவசிய நேரம் அப்படிங்கிறது தினமுமே தான் வரும். இருந்தாலும் சில விசேஷமான நாட்களில் நம்ம இதை பயன்படுத்தும் போது முழு இறை அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி மொத்தம் நமக்கு நாலு பணவசிய நேரம் இருந்தது. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா காலையிலேயே முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறது காலை பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க. அடுத்தது இரவு ஏழு மணியிலிருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அடுத்தது இரவு ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து பத்து மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட போதும். பெரும்பாலானவங்க இந்த நாலாவது சனிக்கிழமை தான் வீட்டில் வந்து பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு வந்து செய்வீங்க. உங்களுடைய டைம் வந்து இன்றைக்கி ரொம்பவுமே பிஸியாக தான் பயன்படுத்துவீங்க. இருந்தாலும் நான் சொன்ன இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் டைம் ஒதுக்கி செய்கிற மாதிரி ஒரு மெத்தடு குறித்து தான் சொல்ல போகிறேன். மேலும் இன்றைக்கி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு லீவே இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் இதே மெத்தடையே வந்துட்டு ட்ரை பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான். பச்சை கலர் பேனா வந்து நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து கொடுக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி பேனா வாங்கலினா கூட டைம் கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அடிக்கடி வந்து இந்த பச்சை நிறம், சிவப்பு நிறம், அடுத்தது பிங்க் கலர், இந்த மூணு கலரில் இங்கு வர மாதிரி பேனாவை வந்து யூஸ் பண்ண சொல்லுவேன். அதனால் மூணு கலரில் நீங்கள் ஸ்கெட்ச் பென்சிலோ பேனாவோ வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. இப்போ க்ரீன் கலர் வந்து எடுத்துக்கோங்க. அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் பெருமாளினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பணவசிய சிம்பலான இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பிளினுடைய அற்புதம் வந்து தெரியும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வரைஞ்ச சில மணி நேரங்கள்லேயே தேவையான பணம் கிடைச்சதாகவும் என் கூட பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருக்குறீங்க. ஏன்னா ரெண்டு வருஷமாகவே இந்த சிம்பிள் குறித்து நம்ம சேனலில் சொல்லிட்டு வர்றது வழக்கம். இந்த சிம்பிளை தான் நம்ம இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வரைய போகிறோம். இது பார்த்திங்கன்னா பெருமாளினுடைய நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த நாமம் போன்ற அமைப்பு கொண்டது. மேலும் இதில் பார்த்திங்கன்னா சைடில் ஆறு புள்ளி வந்து கொடுத்துருப்பாங்க. மேலும் முக்கோண சிம்பல் வந்து இருக்கும். இந்த முக்கோணம்ங்கிறது பிரபஞ்ச ஆற்றலை நேரடியாக ஈர்த்து கொடுக்கும். இந்த ஆறு புள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனை குறிக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு தேவையான பணத்தை தேவையான சமயத்தில் கொண்டு வந்து சேர்க்க போகுது. சரிங்களா? இந்த சிம்பல் வரையறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. நான் மொத்தம் வந்து உங்களுக்கு மூணு நேரம் வந்து கொடுத்துருக்கிறதுனால இந்த மூணு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த பேனாவை பயன்படுத்தி இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிக்கோங்க. எப்பவும் போல் எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன். தினம் தினம் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது.
நான் பெரிய பணக்காரன், நான் கோடீஸ்வரன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கள். சொல்கிறது அது மட்டும் இல்லாமல் விசுவலைசேஷன் டெக்னிக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம எந்த அளவுக்கு வந்து இமேஜின் பண்ணுறோமோ அது அப்படியே நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். இன்றைக்கி ரெஜிஸ்டர் ஆகிறது நாளைக்கு நடைமுறையிலையும் வந்து செயல்படுத்த முடியும். அதனால் கண்ணை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், வீட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும், பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் நிரம்பி வழியிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ தாராளமாக நீங்கள் போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த மூணு நேரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் வரையறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியல, மிஸ் பண்ணிட்டோன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் பரிகாரம் வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.